ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
உங்கள் தலைமை ஆசிரியர் படிக்கும்போது வருஷத்துக்கு வருஷம் தேர்ச்சி சதவீதம் அதிகமாகி கொண்டு வருவது பற்றி பெருமையுடன் பேசினார்கள். அது மாதிரி இப்போ வந்து துணை மேயர் சொன்னார் நூறு சதவீதம் கொண்டு வரணும்னு. அதுக்கு உங்கள் தலைமை ஆசிரியர் மறுபடியும் சொன்னார், போன வருஷம் தொண்ணூற்றி நாலு சதவீதம், இப்போ தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே வருவோம், முயற்சி பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க ஹண்ட்ரட் சதவீதத்துக்கு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் நல்லா படிக்கணும், படிக்கிறன்றது தான் வந்து முக்கியம். வாழ்க்கையில் படிப்பு எவ்வளோ வந்து ஒரு ஆளை உயர்த்தும்ன்றது நிறைய பேர் இங்கே படித்து மே போனவங்கெல்லாம் டாக்டர், இன்ஜினியர் அப்படியெல்லாம் சொன்னாங்க இங்கே தலைமை ஆசிரியர் அவர்கள். அது மாதிரி நீங்களும் வர வேண்டும். இந்த பள்ளியில் வந்து அரசியலையும் ஒரு பாடமாக கற்றுத்தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அதை கற்றுக் கொடுத்தா தான் நீங்கள் வருங்காலத்தில் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், மாநகர மேயர் ஆகலாம், துணை மேயர் ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு வேலைக்கு போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் உங்களால் உதவி செய்ய முடியும். இந்த மாதிரி ஒரு பொறுப்புக்கு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேருக்கு உங்களால் உதவி செய்ய முடியும். அரசின் நலத்திட்டங்கள் வந்து ஏழை மக்களுக்கு போய் சென்றடைகிறதுக்கு நீங்கள் ஒரு கருவியாக இருப்பது போல் இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா படிக்கணும், ஒரு ஏம் வச்சுக்கோங்க என்ன ஆகணுன்றதுக்கோசம். இப்போ இந்த பள்ளியில் படித்த ரெண்டு மாணவர்கள் விளையாட்டுத்துறையில் சாதனை புரிஞ்சதோ சொன்னாங்க. அது மாதிரி உங்களுக்கு அந்த விளையாட்டுத்துறையிலும் ஆர்வம் இருந்தால் எந்த துறையில் எந்த விளையாட்டு பிடிச்சிருக்குதோ அதை நன்கு விளையாடி அதிலையும் பேர் பெற்று இந்த மான இந்த பள்ளிக்கும் கடலூர் மாநகராட்சிக்கும் மாவட்டத்துக்கும் நல்ல பேர் வாங்கி தர வேண்டும். இங்கே உங்களில் நிறைய பேர் சாதனையால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் கல்விக்குன்னு நிறைய திட்டங்கள் போட்டிருக்காங்க. உங்களில் வந்து இப்போ வந்து கல்லூரிக்கு போகணுன்னா பள்ளி த தமிழ் புதல்வன்றதுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். கல்லூரிக்கு நீங்கள் போனீங்கன்னா அரசு இந்த அரசு பள்ளியில் படித்து போகிற மாணவர்களுக்கு அந்த சலுகை உண்டு. நீங்கள் அந்த சலுகைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுமாதிரி நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுத்துறையிலையும் நிறைய திட்டங்கள் வைத்திருக்கா. உங்களுக்கு அது வந்து சேர வேண்டும். நீங்களும் அதை வந்து பயன்படுத்தி வாழ்க்கையில் நல்ல முறையில் உயர வேண்டும். நன்கு படிப்பில் மட்டும் இப்போதைய உங்கள் கவனம் படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். படிப்பை மட்டும் படித்து அதே மாதிரி இந்த போதை பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாயிடாதீங்க. யாராவது சொல்கிறாங்க நல்லா இருக்குது, அது இதை செஞ்சு பாருப்பா, அதை குடிச்சு பாருப்பா அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அந்த பழக்கத்துக்கு போயிடாதீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் காவல்துறைக்கு நீங்கள் வந்து தகவல் கொடுக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல செயல்லாம் செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் பேரெல்லாம் பத்திரிகையில் வரணும். இந்த மாதிரி சாதனை புரிஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி பசங்களாம் மேலும் மேலும் உயரங்கன்ற பேர் வாங்கி தர வேண்டும். உங்கள் ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் பள்ளிக்கும் மாநகராட்சிக்கும் சேர்த்து பெருமை தருவீர்கள் சாதனை புரிந்து என்று வாழ்த்து கூறி உங்களை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலத்தால் அழியாத ஒரு சொத்து. எந்த நாடுகளுக்கு சென்றாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு சொத்து. இப்போ வேணா மேக்ஸ் கஷ்டமாக இருக்கும். நானும் அரசு பள்ளியில் தான் பயின்றேன். மேக்ஸ் கிளாஸ்னால் நான் போக மாட்டேன். சில நேரம் இங்கிலீஷ் கிளாஸ் கூட போக மாட்டேன். ஏன்னா அந்த டீச்சர்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கையில் பெரும்படி கொடுப்பாங்க. ஏதாவது டவுட்டு சொல்லி கேட்டாங்கனாக்கா. இந்த சாதாரணமாக சிம்பிளாக கேட்பாங்க. இங்கிலீஷ் டீச்சர், இங்கிலீஷ் சார் அவர் are you பாய்ன்னுவார். Yes I am a boy. அதான் simple word. A N D the verb. அந்த ஃபுல்ஃபில் ஆனால் தான் ஒரு சென்டென்ஸுடைய முடிக்க முடியும் நம்ம. அதனால் are you பாய்ன்னு சொல்லிட்டு எங்களை பார்த்து கேட்பார். எஸ் I am A பாய்ன்னு சொல்லிடுவோம். இன்னொரு பையனை பார்த்து are you கேர்ள்னுவாப்புல கேட்பார் ஆசிரியர். நோ I am A கேர்ள்னு சொல்லுவார் அவர். அந்த மாணவர் நோ I am a girl, அதுக்கு அடி விடும், சக்கையாக விடும். ஏன்னா அது தப்பான பதில். எங்களுக்கு அப்போ தெரியாது. After that finishing class then only we can understand what is the meaning. Are you பாய்னா yes I am a boy. பக்கத்தில் இருக்கிற are you கேர்ள்னாக்கா no I am a girl. அவனை பொறுத்த வரைக்கும் நான் கேர்ள் இல்லைன்றது அவன் ஃபுல்ஃபில் பண்ணிடுறான். சப்ஜெக்ட், வெர்பு, ஆப்ஜெக்ட் எல்லாமே முடிஞ்சு போகுது. சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகிடுது. அது அடி சக்க அடி போட்டு no I am a not a girl. இந்த நாட்டை புட் பண்ணுன்றதுக்காக சென்டென்ஸை வந்து மிஸ்டேக்கை வந்து அடி மேலே அடி கொடுப்பாரு. அதனால ஒரு சில நேரம் அந்த இங்கிலீஷ் கிளாஸை அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ that நீங்கள் ரெகனைஸ் பண்ணிங்க நல்லா. அப்போல்லாம் கற்றுக் கொடுத்ததை கற்றுக்கொண்டால்தான் A day an apple the doctor keeps away, A and D எல்லாமே வந்துடும் அதில் வாக்கியத்தில். சிம்பிள் வேர்ட்ஸ் தான். நாங்களாம் அரசு பள்ளிகளில் பயின்றவன் தான், அரசு கல்லூரியிலே பயின்றவன் தான். எம்ஏ மட்டும்தான் சென்னையில் தனியார் கல்லூரியில் படித்தேன். அதனால் சின்ன சின்ன ஆசிரியர்கள் உங்கள் கடுஞ்சொல்கள் கூறுகிறார் என்றால் உங்களுடைய வளர்ச்சிக்காக, நீங்கள் நன்றாக பயில வேண்டும் என்பதற்காக இப்போல்லாம் அது கூட கிடையாது. நிறைய கேஸ் ஆகுது, நிறைய பேர் சஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஏன்டா வம்புன்னு நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. படித்தா படி, ஒரு இன்வால்மெண்ட்டாலும் சொல்கிறாங்க, லெசன் எடுக்கிறாங்க, பட் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதில்லை. அதனால் நீங்கள் அருள் கூர்ந்து எந்த நாடு சென்றாலும் சொத்துக்களை எடுத்து செல்ல முடியாது. இந்த கல்வியை எடுத்து சொல்லு எடுத்து சென்று நீங்கள் வளமுடன் வாழக்கூடிய அந்த நிலையை அந்த கல்வி உருவாக்கும் என்ற நிலையிலே உங்களாலும் முடியும், என்னாலும் முடியும். டூ ஆர் டை, செய்து காட்டுவேன், செய்து முடிப்பேன். அந்த டை என்ற வார்த்தையை அகராதியிலிருந்து எடுத்து விட வேண்டும் என்ற உன்னத உழைப்போடு நான் பயில்வேன் என்ற அந்த உறுதுணையாக உங்கள் நம்பிக்கையோடு பயின்றீர்களானால் எதையும் சாதிக்கின்ற சரித்திரத்தில் இடம் பிடிக்கின்ற அந்த நிலையை உங்களாலும் எய்திட முடியும் என்ற நிலையிலே பெற்றோர்கள் நிலையிலிருந்து படியுங்கள், உங்களுடைய நிலையிலிருந்து பயிலுங்கள். நல்ல வீடு வேணுமா, நல்ல கார் வேணுமா, நல்ல இடத்துல நம்ம போய் நாலு பேரோட பழகணுமா, என்ன ஒன்று போனாக்கா இந்த மாதிரிலாம் வேணும்னா மஸ்ட் you want education, கல்வி அவசியம் தேவை. அன்புக்குரிய மாணவர்களே, பெற்றோர்கள் எப்படியெல்லாம் நம்மை இங்கே அனுப்புகின்றார்கள், எந்தெந்த வேலையிலே ஈடுபடுகின்றார்கள் என்ற நிலையெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். இது கேலிக்காக அல்ல, கிண்டலுக்காக அல்ல. அனைத்தும் அறிந்த மாணவர்களே, இங்கே இருக்கின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்களே, தலைமை ஆசிரியர்களே, அனைவரும் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த அந்த நிகழ்வை மேலும் வலுப்படுத்துகின்ற விதமாகத்தான் ஸ்பெஷல் கிளாஸ் என்ற ஒரு வகுப்பை எடுக்க வேண்டும் என்று துணை மேயர் கூறினார்கள். அதற்கும் உதவுவதற்காக நான் என்னால் முடிந்த அளவு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய், சாதாரணமாக இல்லை, அதையும் செய்ய நான் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் நன்றாக பயின்று நீண்ட நல்ல வேலையிலே சென்று அதிக ஊதியம் பெறுகின்ற அந்த நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்பிற்கு வணக்கம் கூறி அனைவருக்கும் நன்றி கூறி ஒவ்வொரு மாண்புமிகு மேயர் அவர்களிலே ஆசிரியர் பெருமக்கள் இரண்டு கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். ஒன்று டாய்லெட்டு, ஒன்று water tank. Water tank line கொடுத்து மோட்டர் செலவாட எல்லாத்தையும் நான் எனது சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து வருகின்ற மார்ச் ஏப்ரலில் கட்டி தருகின்றேன், அதை உருவாக்கி தருகின்றேன் என்றும் உங்கள் உங்களுக்கு அந்த குடிநீரை வழங்குகின்ற பணியை நான் செய்கின்றேன். என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி, என் சொந்த நிதி இல்லை. முதல்வர் எம்எல்ஏக்கெல்லாம் ஒரு சலுகை கொடுத்துருக்காங்க. அந்த சலுகையை நானே நேரடியாக தேர்ந்தெடுக்கலாம். அதன் மூலமாக மாண்புமிகு அன்புக்குரிய சகோதரர் தாமரை செல்வன் அவர்கள் ஏதாவது அறிவிங்கள் அண்ணா என்றார். அவருக்கும் நிறைவாக, ஆசிரியர் பெருமக்களுக்கும் நிறைவாக முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் உழைத்த அந்த அருமைக்குரிய சகோதரர் மனோகரன் ரவி அவருடைய சார்பாகவும் இங்கே எந்த நிலையிலும் உங்களுக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கின்ற முதன்மை ஆஸ் முதல்வர் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அது தேவையான ஒன்று என்ற நிலையிலே நல்ல சிறப்பாக நீங்கள் அதிக அளவிலே கொள்ளளவு கொண்ட குடிநீர் தொட்டி உங்களுக்காக பைப் லைன் எல்லாம் பொதிக்கப்பட்டு பதிக்கப்பட்டு உங்களுக்கு இது வளம் சேர்க்கின்ற இந்த குடிநீர் தொட்டி உங்களுக்கு வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்று கூறி, என்ன ஒரு அறிவிப்பு, சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இது போன்ற பள்ளி ஆண்டு விழாவிலே நான் வந்து கலந்து கொண்டு அப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் என்னுடைய சொந்த செலவிலே இந்த பள்ளிக்கு நிரந்தர வைப்பு தொகையாக வைத்திருக்கின்றேன். ஐம்பதாயிரம் ரூபாய் அதில் பேங்கில் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க. பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பிலே அந்த பணம் அங்கே டெபாசிட்டாக வைக்கப்பட்டிருக்கின்றது என்ற தலைமை ஆசிரியர் அவர்கள் என்னிடத்தில் கூறினார்கள். வருடந்தோறும் இன்ட்ரெஸ்ட் எடுத்துடலாம், பணம் மாட்டும் அப்படியே இருக்கும். ஏன்னா ஐம்பதாயிரத்துக்கு என்ன பணம் வரும்னா ஒரு நாலாயிரம் ரூபா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும், அவ்வளோதான். அது பத்து பிள்ளைங்களுக்கு ஐநூறுரூவா பிரித்து ப்ரைஸ் கொடுக்கலாம். அதுக்காக தான் அந்த பணம் உங்களுக்காக வழங்கப்பட்டது. பல பள்ளிகளுக்கு நான் அதை தொடர்ந்து என்னுடைய வழக்கமாக கொண்டு கல்லூரி, பள்ளி இது போன்ற பள்ளி நிறுவனங்களுக்கு நான் செல்கின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற அந்த செயலை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஐம்பதாயிரம் போதாது என்று பத்திரிகை வைக்கின்ற பொழுது தலைமை ஆசிரியர் இடத்திலே கூறினார்கள், மாதம் பத்தாயிரம் வருகிற அளவுக்கு நீங்கள் மேலும் வைப்பு தொகையை வைக்க வேண்டும் என்று ஆசிரியர் வைத்த கோரிக்கையேற்று இன்றும் ஐம்பதாயிரம் மேலும் வைப்பு தொகைக்கு நான் செலுத்துகின்றேன் என்று கூறி அந்த பத்தாயிரம் ரூபாய் வருடத்திலே வருகின்ற வட்டியை மாத்திரம் நீங்கள் எடுத்து இது போன்ற நிகழ்வுகளுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி வாய்ப்பிற்கு வணக்கம் கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அன்புக்குரியவர்களே, வருகின்ற தமிழ் ஆசிரியர்லாம் அவர் பாட்டு பாடுறாங்க. நானும் பாடணும்னு நினச்சேன், இது மனசில் நினச்சின்னே இருக்கிறேன். இருந்தாலும் ரெண்டு பேரையும் சொல்லிட்டு முடிச்சிருந்தேன். பாலர் பருவத்தில் சென்றோம் நாம், பக்குவம் அடைந்து உள்ளோம் நாம், வாய்ப்பை அறிந்து கற்போம் நாம், காந்திய வழியில் நடப்போம் என்று கூறி வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.